ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை பயிர்க்கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு விதமான திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் இந்த பயிர்க்கடன் திட்டத்தின் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். இந்த திட்டத்தில் எது எதுக்கெல்லாம் கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, விவசாய பணிகளுக்கு பயிர் செய்வதற்கு என்ன பயிர் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத அதுக்கான டீட்டெயில்ஸ், ப்ளஸ் கிணறு வெட்டுதல், அப்புறம் கிண விவசாயம் சார்ந்த மேம்படுத்துதல் பணிகள் போன்ற அனைத்துக்குமே இந்த திட்டத்தின் கீழே லோன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தில் ஒரு வருடத்திற்குள்ளே இந்த அமௌண்ட்டை நீங்கள் திருப்பி செலுத்தும் போது எந்த ப வட்டியும் இல்லாமல் செலுத்துகிற மாதிரியும் ஒரு திட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎம் கிசான் கார்டு யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் பயிர்க்கடன் வாங்கிக்கலாம். அல்லது ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்கள் செக்யூரிட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா உங் உங்களோட பட்டா, சிட்டா, லேண்ட் டாக்குமெண்ட்ஸு, ப்ளஸ் வந்து உங்களோட passport size photo, Aadhaar card, ஜ ரேஷன் கார்டு இதோட ஜெராக்ஸ் எல்லாம் இருந்தால் போதும். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் இந்த கடனை வாங்கிக்க முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.